திமுகவிடம் விலை போயின தமிழக ஊடகங்கள் தற்போது 888 கோடி ரூபாய் அளவுக்கு தமிழக உள்ளாட்சித்துறையில் பணி நியமன விஷயத்தில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை விஷயங்கள் கண்டறிந்து அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதால் தமிழக போலீஸ்கள் லெட்டர் எழுதியுள்ள சூழலில் தேர்தல் நெருங்கையில் இதை பற்றி விவாதம் நடத்தாதது ஏன்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழக ஊடகங்கள் பெரும்பாலும் எப்படி இருக்கும்? திமுகவுக்கு கொத்தடிமை தான். தப்பி தவறி வேறு யாருக்கா சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா வேறு மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு விஜய்க்கு ஓவர் பில்டப் கொடுத்துருந்தாங்க, விஜய் காலி பெருங்காய டப்பா. ஆனால் விஜய்க்கு புதிய தலைமுறை எல்லா டிவியும் காலி பில்டப் கொடுத்தாங்க. விஜய் வீட்டை விட்டு கிளம்புனா ஒரு நியூஸு, விஜய் பாத்ரூம் போனால் ஒரு நியூஸுன்ற ரேஞ்சுக்கு. ஆனால் விஜய்க்கு எந்தளவுக்கு வேட்பாளர் இருக்காங்கன்னு தெரியாது. அதுக்கே என்ன நடந்தது? புதிய தலைமுறைக்கு அரசு தொலைக்காட்சிகளிலிருந்து நீக்கப்பட்டது. பெரும்பாலும் நியூஸ் சேனல்கள் நஷ்டத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி அரசாங்கத்தின் அதிரடி தாக்கத்தால் திமுகவிடம் முழுமையாக மண்டியிட்டு சரணடைந்துட்டாங்க. அப்படி தான் நமக்கு சந்தேகம் வருது. ஏன்னா இப்போது knnehruடைய டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்ததாக, ஒரு பணியிடத்துக்கு 35 லட்சம் வரை லஞ்சம் பெற்றதாக வாட்ஸ்அப் தகவல்களில் வந்த செய்திகள் மூலம் மட்டுமே வேலை பெற்றதாகலாம் பல அதிகாரிகளிடையே பல விஷயங்கள் வாட்ஸ்அப்பில் நடந்தது தான் வந்ததாலாம் அமலாக்கத்துறை தமிழக போலீஸுக்கு கடிதம் எழுதியிருக்கு. ஏன்னா அமலாக்கத்துறைக்கு பண பரிமாற்றம் மட்டும்தான் விசாரிக்கிற அதிகாரம், லஞ்ச ஊழல் பற்றி விசாரிக்கிற அதிகாரம் இல்லை. அதனால் தமிழக போலீஸுக்கு கடிதம் எழுதியிருக்கு. இது மிக மிக முக்கியமான குற்றச்சாட்டு. ஆனால் இதை பற்றி எந்த வித ஊடகங்கள் பெருசாக விவாதம் நடத்திட்டு எப்படி நடத்தும்? பயம் அல்லது திமுகவின் கொத்தடிமை. SunNews, கலைஞர் டிவி கேட்க தேவையில்லை. புதிய தலைமுறை அவ்வளோ தூரம் விஜய் எடுத்த விஷயம்னாங்களே, ஏன் செய்யலை? ஏன் நியூஸாக கூட பெருசாக போடல? பிஜேபி ஆளுற மாநிலத்தில் ஏதாவது ஒரு சில விஷயம்னா அவ்வளோ தூரம் இங்கே பில்டப் கொடுக்குற ஊடகங்கள் ஏன் இதை பற்றி பேசலை? அதுவும் தேர்தல் நெருங்கையில் இவங்க இப்படிலாம் பேசிட்டா, இப்போல்லாம் சமூக ஊடகங்கள் தான் ஆதிக்கம் தான். அப்படி இருக்கும்போது இவங்க இப்படி பேசிட்டா சரியாயிடுமா? பேசுகிறத மறைச்சிட்டா முழு பூசணிக்காய் சோத்தில் மறைச்சா மாதிரி ஆகிடுமா? தேர்தல் நெருங்கையில் அதிமுக பாஜகலாம் இதை பெரிய பிரச்சனையாக கொண்டு வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க? அதான் திமுகவில் ஒருத்தர் சொன்னார், அமலாக்கத்துறை பிஜேபியுடைய ஒரு விங்குன்னு. அப்போ தமிழக போலீஸ் இவங்களுடைய விங்கா? ஏன்னா பல பேரை பல விஷயங்களில் கைது செய்யுது தமிழக போலீஸ் தானே, வழக்கு பதிய வேண்டிய விஷயத்துக்கு கூட. அப்போ இவங்க விங்கா? பல சந்தேகம் எழுப்பலாம். ஒரு தடவை இதே தான் ஹைகோர்ட் கேட்டதுன்னு நினைக்கிறேன். மத்திய அரசு ஏஜென்சி, மத்திய அரசு ஏஜென்சினா உங்களுதுலாம் தமிழக அரசு ஏஜென்சின்னு கேட்டதுன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் தமிழக ஊடகங்கள் முழுமையாக கொத்தடிமையாக மாறிவிட்டது என்பது தான் நமக்கு தெரிகிறது. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.